உறவுகளுக்கு வணக்கம். நம்ம இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னா பச்சைமல்லி மாட்டு சந்தைக்கு தாங்க வந்திருக்கிறோம். இந்த மாட்டு சந்தை வந்து பார்த்திங்கன்னா வாரந்தோறும் ஞாயிற்றுக்கிழமை காலை 5 மணி முதல் 10 மணி வரையும் நடைபெறும். இந்த சந்தை வந்து பார்த்திங்கன்னா தருமபுரியிலேருந்து திருப்பத்தூர் போகிற மெயின் ரோட்டில் தாங்க அமைஞ்சிருக்கு. பாச்சிமல்லில் அமைஞ்சிருக்கு. பாச்சிமல்லில் வந்து யார் கேட்டாலும் சொல்லுவாங்க. ஏன்னா இது 250 வருஷங்களாக நடந்துகிட்டு இருக்குது. பாரம்பரியமான சந்தை தான். யாரை கேட்டாலும் சொல்லுவாங்க. எல்லாம் வாங்கி கட்டி வச்சுட்டு இருக்கிறாங்க. அப்படியே வாங்க போகலாம், என்ன ரேட்டில் வந்திருக்குன்னு பார்க்கலாம். அந்த வாரம் வழியிலே ஒரு பெரிய ஹெச்எப்பு வியாபாரம் பேசுகிறாங்களாட்டுங்குது. என்ன ரேட்டுன்னு தெரில, பார்க்கலாம் இருங்க. அப்படியே ரேட்டு பேசிட்டு இருக்கிறாங்களாட்டுங்க. நாட்டு மாட்டோடு வந்திருக்கு. என்ன ரேட்டுன்னு தெரில, பார்க்கலாம் இருங்க. ஒரு ஜோடி இருக்குது, நாட்டு மாடோடு இருக்குது. ஆ, வாங்கிட்டீங்களா கொடுக்குறதுங்களா?
இந்த பாரு அவரு ஓனர், அவரு
உங்களுதுங்களா?
வாங்கி கொண்டாந்து.
ஆ, கொடுக்குறதுக்கு எட்டு வந்திருக்கீங்களா?
ஆ,
என்ன பொட்டக்கண்ணுங்களா கெடாங்களா?
ஏப்பா டிவிக்காருக்கு பேட்டி
பொட்டக்கன்று தான்.
ரெண்டுமே
கேட்டால் சொல்லுப்பா.
ரெண்டுமே பொட்டக்கன்று பாரு.
பொட்டக்கண்ணுங்களா தானே? என்ன ஊர்ண்ணா நம்ம?
நம்ம மேட்டுப்புளியூர்.
மேட்டுப்புளியூர்லேருந்து எட்டு வந்திருக்கீங்களா?
ஆமாம்.
ஆ, இன்னும் பல்லு போட்டிருக்காது. பல்லு போடல தானே?
பல்லு போடல, பல்லு போடல.
இன்னும் பல்லு போடல. ஆ, ஓகே ஓகே. என்ன ரேட்டு சொல்லியிருக்கீங்க?
2,25,000 சொல்லிச்சு.
2.25 சொல்லியிருக்கீங்களா?
20 வருஷம் கேட்குறாங்க.
20 உடச்சி தான் கேட்குறாங்களா? ஐயோ. என்ன ரேட்டுனா கொடுப்பீங்க?
ஒரு 19,000 19 19 வந்தால் கொடுத்துருவேன்.
19 வந்தால் கொடுத்துருவீங்க ஜோடி.
ஆ, போடு போடு, 13 போடு.
ஓகே, நல்லா இருக்குது.
ஏப்பா இப்படி திரும்பி பேசுப்பாம்மா.
விளம்பரம் போடு.
போட்டாவில் விழுவான்.
எடுத்த
கொஞ்சம் பாரு, நாளைக்கு டிவி வரும். நான் டிவியில் வரும், நான் பாரு.
வாலிமி டிவியில் வராருங்க.
ஜோடி 19ன்னா கொடுத்துருவாரு.
போடு நாட்டுக்கண்ணா.
ஒரு நாட்டுக்கன்று அதுவும் வாங்கிட்டாராட்டுங்குது. என்ன ரேட்டுக்கு வாங்கிட்டு போகிறான்னு தெரில.
ஆ, அப்படி போடு.
சரி, அப்படியே உள்ள போகலாம் வாங்க. ஹெச்சப் பிடிச்சின்னு போயிட்டுருக்காரு. பார்க்கலாம், ரேட்டு கேட்டு பார்க்கலாம் வாங்க. ஹெச்எப் கிராஸில் இருக்குது. நான் கொடுக்குறதா வாங்கிட்டீங்களாண்ணா? கொடுக்குறதா வாங்கிட்டு கொடுக்குறதுங்களா? என்ன ஊர்ண்ணா நம்ம? புளியூரே தானா? Okay okay. மாடு என்ன சனையாக இருக்குங்களா? கை கறவைங்களா? அது இல்லைங்களா? இன்னும் பல்லே வைக்கலைங்களா? ஓ, கெடேரி தானா அது? ஓ, பல்லு வைக்காத கெடேரி தாங்க. நல்லா பெருசாக தான் இருக்குது. என்ன ரேட்டு சொல்லியிருக்கீங்க?
19.
19ங்களா? என்ன ரேட்டு கேட்டிருக்காங்க?
15.
15 தான் கேட்குறாங்களா? ஓகே ஓகே, 15 தான் கேட்குறாங்க. ஆனால் 19 சொல்லியிருக்காரு. இன்னும் பல்லு வைக்கல. நல்லா பெரிய கெடாரி தான். என்ன ரேட்னா லாஸ்ட்டாக என்ன ரேட் வந்தால் கொடுப்பீங்க?
17.
17 ரூபா வந்தால் கொடுத்துருவீங்க. Okay okay. வேணா வியாபாரிங்களா இல்லை வீட்டில் வளர்த்துருந்துங்களா?
வியாபாரி.
வியாபாரி தானா? ஓ, அங்கே கண்ணுக்குட்டி வச்சுருக்கீங்களா? Okay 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 okay. ஃபுல்லாக ஜெர்சி ஜெர்சி குட்டிங்க. நான் ரெண்டு தட்டு வந்தீங்களா? ரெண்டு தட்டு வந்தீங்களா? ஆஹா. என்ன ரேட்டு சொல்லியிருக்கீங்க? ஆ, ஜோடி என்ன ரேட்டு சொல்லியிருக்கீங்க? ஜோடி 15,000ங்களா? ஆ, நல்லா ஜெர்சி ஜோடி 15 சொல்லியிருக்காங்க. இன்னும் ரேட் எதுவும் கேட்கல. ரெண்டு நல்லா ஜெர்சியில் நல்லா இருக்குது. நான் ரெண்டு தட்டு வந்திருக்கீங்களா? ரெண்டு தானா? ரெண்டு தானா? Okay okay. பல்லு போட்டிருக்குங்களா?
இது என்னவா வேற ஆளுதுப்பா, அவன் விட்டு போன எங்கிட்ட போனாங்க.
அப்படியா? நீங்கள் பிடிச்சிட்டு வச்சுருக்கீங்களா?
இது இப்போ குடின்னாங்க.
அதனால் பிடிச்சி வச்சுருக்கிறீங்க.
ஆ
ஆஹா, ரைட் ரைட்டு. அந்த பக்கம் ஃபுல்லாக அச்சேப்பு கண்ணு குட்டிங்க.
கொடுத்துட்டு போனாலும் எங்கே அதை வராரு பாரு, அவரு தான்.
இந்த பக்கம் ஃபுல்லாக ஜெர்சி, அந்த பக்கம் ஃபுல்லாக அச்சேப்பு. அப்படியே ஒன்றா கேட்கலாம் வாங்க. நல்லா ஜெர்சியில் இருக்குது, நல்லா அருமையாக இருக்குது. அண்ணா வாங்கிட்டீங்களா? கொடுக்குறதாண்ணா? கொடுக்குறதானா? இன்னும் பல்லு போடல. பல்லு போடல தானேங்கண்ணா? பல்லு போடல தானே?
இது அதே கண்டுபிடி.
அரே கண்ணு குட்டி தான் அது. இன்னும் பல்லு போட்டிருக்காது. Okay okay. என்ன ரேட்னா சொல்லியிருக்கீங்க?
5 ரூபா சொல்லி.
5 ரூபா சொல்லியிருக்கீங்களா? 5 ரூபா சொல்லியிருக்காரு. நல்லா இருக்குது கண்ணுக்குட்டி. கலப்பணம் கண்ணுக்குட்டிங்க, நல்லா இருக்குது. வியாபாரம் பேசிகிட்டே இருக்காங்க, பார்க்கலாம் இருங்க.
மாடெல்லாம் நம்மளுக்கு
சிவாஜி எப்போ நினைக்கிறதா நல்லா இருக்குது.
அதுக்கு தான் அங்கே வந்ததே.
வளர்ப்பு கண்ணுக்குட்டிங்க தான், கலப்பின கண்ணுக்குட்டிங்க. பேசிகிட்டே இருக்காங்க.
என்ன ரேட்ண்ணா சொல்லியிருக்கீங்க? ஆ, 8.5 சொல்லியிருக்கீங்களா? நல்லா இருக்கு கண்ணுக்குட்டி. 8.5லேருந்து இருக்குது. 3 கண்ணுக்குட்டி. நீங்கள் பேசினா அனுசரித்து தருவாங்க. இது ஒரு அச்சப்பு வாங்கி கட்டிட்டு இருக்கிறாங்க. என்ன ரேட்டுன்னு தெரில. ஒரு கண்ணுக்குட்டியோடு இருக்குது. ஜெர்சியில் நல்லா பாலில் நல்லா மடியில் இருக்குது. நல்லா மடியில் இருக்குங்க கண்ணுக்குட்டி. என்ன கண்ணுக்குட்டி? என்ன கண்ணுக்குட்டிண்ணா? காளையா பொட்டை கண்ணு தானா? மாடு என்ன பல்லு போட்டிருக்குங்கண்ணா?
பல்லு கடைப்பல்லு.
கடைப்பல்லு தான். ஆ, ஓகே. எத்தனை லிட்டருண்ணா கறக்குது பால்?
13 லிட்டர் பால் வரும்.
13 லிட்டர். ஒரு நாளைக்கு 13 லிட்டரு. என்ன ரேட் சொல்லியிருக்கீங்க?
38 சொல்லிங்கண்ணா.
38 சொல்லியிருக்கீங்களா? ஏதாவது ரேட்டு கேட்டிருக்காங்களா?
இன்னும் கேட்கலாம், இப்போ தான் பிடிச்சின்னு வந்து.
இன்னும் எதுவும் கேட்கல. இப்போ தான் பிடிச்சின்னு வந்தீங்களா? ஓகே. பொட்டக்கன்று எல்லாம் மடியில் இருக்குது. 38 சொல்லியிருக்காரு. நாட்டு மாட்டு கிராஸு. என்ன சென்னைங்களா?
ஆமாம், சரி சரி. இல்லை,
சென்னைங்களா? Okay okay. என்ன பல்லுண்ணா?
பல்லு நான் சரியா இருக்கு. கடை முளைப்பு.
கடை முளப்பு தான். ஆ, ஓகே. எத்தனை மாதம் சென்னைண்ணா?
8 மாதம்.
8 மாதங்களா? ஓகே. என்ன ரேட்டு சொல்லியிருக்கீங்க?
40,000 சொன்னேன்.
40 சொல்லியிருக்கீங்களா? என்ன ரேட்டு கேட்டிருக்காங்களா? இன்னும் எதுவும் கேட்கல.
கேட்கல கேட்கல, முதல்ல ஆகலை.
40 சொல்லியிருக்கு, ரேட்டு கேட்கலைங்களா? எத்தனை மாதம் சென்னை?
8.
8 மாதம் சென்னைங்களா? 8 மாதம் சென்னை. கடை முளப்பு. சரி, ரேட்டு இன்னும் கேட்கல. கேட்டிருந்தா தான் ஃபைனல் ரேட்டு என்னன்னு தெரியும். மாடு நல்லா இருக்குது. நல்லா பெரிய மாடு. லட்சப்பு கிடாரி, கிடாரி கன்று குட்டிங்க. ரேட்டு கேட்கலாம் வாங்க. 14,000 பிளாக்கு. இந்த பிளாக் 14,000. இது 15. பேசிகிட்டே இருக்காங்க. 14,000த்துலேருந்து இருக்குது ஹெச்எப்பு கன்று குட்டிங்க. பேசி எடுக்கலாம். ஆனால் ஒன்று தட்டு வந்தீங்களா? கொடுக்குறதுங்களா? கொடுக்குறதானுங்களா?
செப்பு காசு என்ன ரேட் நான் சொல்லியிருக்கீங்க?
21.
21 சொல்லியிருக்கீங்களா? என்ன ரேட்டு கேட்டிருக்காங்க?
அவங்க 18 கேட்குறாங்க.
18 கேட்குறாங்க. எவ்வளோண்ணா கொடுக்கலாம்?
நம்மளால ஒரு 20 ரூபா இருந்தால் கொடுத்துடலாம்.
20 ரூபா இருந்தால் கொடுத்துருவீங்க. 20 ரூபா 20 ரூபா இருந்தால் கொடுத்துர்லான்னு இருக்கார். பல்லு போட்டிருக்கல. இல்லை அச்சப்பு தான், அச்சப்பு கிராஸு. நல்லா சிந்தாமணி குட்டிங்க, பெங்களூர் குட்டிங்க எல்லாமே அச்சப்பில் தான் இருக்குது. ரேட்டு 14,000த்துலேருந்தே இருக்குது. நல்ல பெரிய மாடு வந்திருக்கு. என்ன ரேட் சொல்லியிருக்காங்கன்னு தெரில, பேசிகிட்டே இருக்காங்க, பார்க்கலாம். ஃபுல்லாக வாங்கி கட்டுக்கிறாங்க. என்ன ரேட்டுக்கு வாங்கினாங்கன்னு தெரில. இங்கே வளர்ப்பு கண்ணுக்குட்டிங்க, ஜெர்சி அச்சப்பு கிராஸு, ஒரு இறம் கண்ணுக்குட்டி, கெடா கண்ணுக்குட்டி இருக்காட்டங்குது. என்ன ரேட்னா சொல்லியிருக்கீங்க ஜெர்சியெல்லாம்? எல்லாம் 5,000த்துலேருந்தே இருக்குது ஜெர்சி குட்டிங்க. ஜெர்சி அச்சப்புங்க, கலப்பின மாடுங்க தான் எல்லாமே. என்ன ஊர்ண்ணா நம்ம?
பையூர்ண்ணா.
பையூர்லேருந்து எடுத்து வந்தீங்களா? எல்லாம் சிந்தாமணி குட்டிங்களா பெங்களூர் குட்டிங்களா?
சிந்தாமணி
சிந்தாமணி குட்டிக்கு தானா? எத்தனை குட்டிண்ணா எடுத்துன்னு வந்திருக்கீங்க?
5 இருந்தா
5 எடுத்துன்னு வந்தீங்களா? 2 விற்றுட்டிங்களா? Okay okay. என்ன ரேட்லேருந்துண்ணா இருக்குது நம்மக்கிட்ட?
20 ரூபாய்க்கு மேலே இருக்குண்ணா.
20 ரூபாயிலேருந்து இருக்குங்களா? Okay okay. இது என்ன ரேட்ண்ணா இது?
15 18 வருங்கண்ணா.
இதுண்ணா 17 18 வருங்களா?
17, 18.
இதுண்ணா 23ங்களா?
23 ரூபா.
ஓகே ஓகே. அதுண்ணா அதுவும் 23 தானே.
அதுவும் அவ்வளோதான்.
நம்ம என்ன வியாபாரியாண்ணா?
வியாபாரம் தான்.
உங்கள் நம்பர்ண்ணா?
880 748 19 95.
880 748 19 95ங்களா? பையூருங்களா?
5.
வீட்டாண்ட இருக்குங்களா? கண்ணுக்குட்டி இருக்குங்களா? வீட்டாண்ட வந்தால் கம்மி ரேஸுக்கு பார்த்து எடுத்துக்கலாம்.
ஆ, இருக்குங்க.
ஓகே ஓகே, சரிண்ணா. ஓகே.
சரி, நான் உனக்கு பிடிக்கலையா? பிடிக்குதா கேளு. இது பண்ண மாட்டேன்.
வியாபாரம் பேசிகிட்டே இருக்காங்க.
சொல்லித்தானா?
நல்லா வளர்ப்பு குட்டிங்க தான். கண்ணுக்குட்டிக்கு தகுந்த ரேட்டுங்க. வேறு அச்சப்பல் ஒன்று, சிவாஜி அச்சப்பல் ஒன்று இருக்குது. எல்லாம் கண்ணுக்குட்டி ரேட்டுங்க. அச்சப்பெல்லாம் 14,000த்துலேருந்து.